Arakkonam அடுத்த பராஞ்சியில் MRF tyre தொழிற்சாலையின் CSR நிதி ரூபாய் 85 லட்சம் மதிப்பீட்டில் ஆரம்ப சுகாதார நிலையம் கட்டிடம் கட்டும் பணிக்கு அமைச்சர் ஆர் காந்தி அடிக்கல் நாட்டினார். ராணிப்பேட்டை மாவட்டம் arakkonam ஊராட்சி ஒன்றியம் பராஞ்சி ஊராட்சியில் MRF tyre தொழிற்சாலையின் சமூக பங்களிப்பு நிதியில் ரூபாய் 85 லட்சம் மதிப்பீட்டில் ஆரம்ப சுகாதார நிலையம் கட்டடம் கட்டும் பணிக்கு அடிக்கல் நாட்டு விழா நேற்று நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு மாவட்ட ஆட்சியர் ச. வளர்மதி தலைமை தாங்கினார். arakkonam நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ். ஜெகத் ரட்சகன், சோழிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் AM Muniratnam, MRF tyre தொழிற்சாலை பொது மேலாளர் ஜான் டேனியல் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர் காந்தி கலந்து கொண்டு ரூபாய் 85 லட்சம் மதிப்பீட்டில் ஆரம்ப சுகாதார நிலையம் கட்டடம் கட்டும் பணிக்கு பூமி பூஜையிட்டு அடிக்கல் நாட்டினார். இதில் arakkonam ஒன்றிய குழு தலைவர் நிர்மலா சவுந்தரராஜன், துணைத் தலைவர் வீரா என்ற புருஷோத்தமன், நகர்மன்ற தலைவர் லட்சுமி பாரி, மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் அம்பிகா பாபு, திமுக தலைமைச் செயற்குழு உறுப்பினர் கண்ணையன், ஒன்றிய குழு உறுப்பினர் MRF tyre தொழிற்சாலையின் செய்தி மக்கள் தொடர்பு அலுவலர் கஜேந்திரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
சாமி சாமி, ஒரு ஒரு சாமி ஒரு ஒரு மாதிரி பண்றீங்களா? நாங்க எப்படி இது? நாங்க டெய்லி 4 பூஜை போடுறோம். ஒரு ஒரு அந்த மூணு எந்த ஈசான் ஒரு ஒரு சாமி நாங்க வந்து எங்க பண்றாங்கன்னா 3 லேடிஸ் 5 பேர் கூப்பிட்டு தண்ணி ஊத்துறாங்க உள்ள. அது
அண்ணா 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 இருங்கண்ணா இருங்கண்ணா.
அப்புறம் கியூ வைக்கிறாங்க. இப்ப மாத்தி மாத்தி பண்றீங்க, எப்படி இது? என்ன சாமி எங்களை ஏமாத்துறீங்க? அதே மாதிரி என்ன மாசம் சாமி? ஆடி மாசம் எங்களை கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு சொல்றீங்க.
அண்ணா அண்ணா
நீங்க ஆடி மாசம் கல்யாணம் பண்றீங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க சார், இங்க பாருங்க.
ஐயா ஒரு நிமிஷம் இருங்க சாமி, ஒரு நிமிஷம் இருங்க. மேடம்.
மொபைல் குறுக்க எடுக்க சார், இங்க பாருங்க,
ஆ வாமா வாமா வாமா.
விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க, விட்டு வந்துருங்க. நீங்க
இங்க பாருங்க,
ஆ வாங்க வாங்க வாங்க.
கொடுங்க வெளியில.
பாப்பா திரும்ப மேடம், நீங்கள் கொஞ்சம் வந்துருங்க. அவ்வளோதான்.
அமுத சுரபி அடுத்தது. இங்க பாருங்க, இந்த பக்கம் திரும்புங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
ஆ குட்.
அடுத்தது அமுத சுரபி.